நடிகர் ஆர்கேவோட நடிப்பில் அவரே தயாரிச்சிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வைகை எக்ஸ்பிரஸ். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேத்திக்கு சென்னையில் நடந்தது. இந்த ஃபங்க்ஷனில் இந்த படத்தினுடைய நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷனில் இன்னும் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பிரபல திரைப்பட இயக்குனர் ஷாஜி கைலாஷ் இயக்கத்தில் நடிகர் ஆர்கே தயாரித்து நடித்துள்ள திரைப்படம் வைகை எக்ஸ்பிரஸ். இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் அந்த திரைப்பட குழுவினர் மற்றும் சினிமா பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் ஹிட்பாக்ஸ் என்ற புதிய திரைப்பட விநியோக யுக்தியும் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த விழாவில் பேசிய நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர்கே தன் புதிய திரைப்பட விநியோக யுக்தியை மிகவும் ஆவேசத்துடன் விளக்கினார்.
என்வழி தனி வழி 25வது விழாவில் வந்து சொன்னோம், இந்த மாதிரி வந்து சினிமா வந்து வியாபாரத்தை மாற்றி அமைப்பது மூலம் வெற்றி அடைய வைக்க முடியும் அப்படின்னு நான் 5-6 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன் எல்லார்ட்டையும். ஹிட் பாக்ஸ்னால் என்ன அப்படின்னு, படம் ஹிட் அடிக்கணும், அது பாக்ஸ் ஆஃபீஸில் பேர் வரணும், அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு படம் ஹிட் பாக்ஸியா அப்படின்னு. உலகத்திலே மிக சிறந்த ப்ராடக்ட் சினிமா. அதை மார்க்கெட்டிங் பண்ண தெரியாமல் சினிமா உலகம் தத்தளித்து கொண்டு இருக்கிறது. அதான் உண்மை. சினிமாவுடைய வியாபார நுணுக்கத்தை மாற்றி அமைத்தால் சினிமா வெற்றி அடையும். இது என்னுடைய புதிய முயற்சியாக இருக்கலாம், வேடிக்கையாக இருக்கலாம், நடக்காதுன்னு கூட நினைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன் உயிரை இழந்து விட்டால் அதை மீட்டுத்தர தெரியாது, இயலாது. அதை தவிர அனைத்தையும் மீட்க முடியும் என்று கொள் அப்படிங்கிறது. யாரும் 50 ரூபா 100 ரூபா அது டிக்கெட்டு பெருசெல்லாம் கிடையாது. 100 ரூபா டிக்கெட்டை 300 ரூபாய்க்கு விற்கிறோம். நான் என்ன கேட்குறேன், இந்த தேட்டரில் இவ்வளோ கிட்டத்தட்ட 300 சீட் 400 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 100 பேர் படம் பார்த்தா தேட்டரில் படம் ஓட்டுறாங்க. நான் 100 பேருக்கு காசை கொடுக்கன்னு 200 பேருக்கு இலவசமாக தாயை பிள்ளையா பொண்டாட்டி பிள்ளையா வந்து இலவசமாக பார்த்துட்டு போங்க. நான் நிச்சயமாக 100 நாள் படம் ஓட மாட்டேங்க. இந்த படம் கொஞ்சம் லேட்டுலாம் சொன்னாங்க. நான் லேட்டுலாம் இல்லை, மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அதானே முக்கியம். போஸ்டர் ஓட்டிட்டு தேட்டருக்கு யாருமே வரல. அடுத்த நாள் நம்ம வந்தால் நம்ம படமே ஓடாமல் வேறு படம் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறாங்க தேட்டரில். முதல் முறையாக தைரியமாக தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தேட்டரையும் 4 வாரம் புக் பண்ணக்கூடிய தகுதி வைகை எக்ஸ்பிரஸ் புக் பண்ணியிருக்கோம். 4 வாரம் என்னாலும் என் ஆள் படம் பார்க்க வருவான், நீ படத்தை ஓட்டு, படத்தை ஓட்டு. வீடு வீடாக போய் உழைச்சிருக்காங்க. அதுக்கு தான் டைம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடு வீடாக போய் உழைச்சிருக்காங்க.
முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
அதன் பின்னர் பேசிய திரைப்பட இயக்குனரும் பெப்சியின் தலைவருமான ஆர்கே செல்வமணி ஹிட்பாக்ஸ் யுக்தியை பாராட்டியதோடு தான் வில்லனாக அறிமுகம் செய்த ஆர்கே வைகை எக்ஸ்பிரஸ் படத்தின் மூலம் தன்னை வில்லனாக அறிமுகம் செய்திருப்பதாக கூறினார்.
அது இல்லாம புதுசா ஒரு சிந்தனை, ஆர்கேவோட சிந்தனை வந்து நீங்க ப்ரொடியூசர் கவுன்சில் கூட அவரை வந்து ஆலோசகர்களாக வச்சுக்கலாம் நீங்க வந்த உடனே. ஏன்னா ஆர்கேவோட சிந்தனை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது கேட்கும்போது நடக்காதது மாதிரி தெரியும், ஆனால் ஒரு 5 வருஷம் கழிச்சு அது நடக்கும். அதுபோல் இப்போ கூட இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து எனக்கு ஒரு 5 வருஷம் முன்னாடியே சொன்னார், இது மாதிரி பண்ணலாம் சார், இது மாதிரி பண்ணலாம் சார்னு. சார் இதெல்லாம் எப்படி சார் நடக்கும்னு. ஆனால் இன்னைக்கு பார்த்தா ஹிட் பாக்ஸ்னு ஒரு கம்பெனியை ஃபார்ம் பண்ணி அதை வந்து நடத்தி காமிச்சிட்டார். நான் வந்து அவரை வந்து என்னோட படத்தில் வில்லனாக இன்ட்ரடியூஸ் பண்ணேன். இப்போ அவரோட படத்தில் என்னை வந்து வில்லனா அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அது பிரதி உபகாரமா இல்லை வந்து அபகாரமான்னு தெரியாது இப்போ எனக்கு. ஆனால்
இதற்கு பிறகு பேசிய திரைப்பட நடிகரும் நடிகர் சங்க தலைவருமான நாசர்,
உண்மையிலே சொல்றேன்.
போது அவர்கள் அனுபவிக்கின்ற வலியை விட இந்த வலி அதிகம்.
ஹிட்பாக்ஸ் யுக்தி நிச்சயம் வெற்றி பெறும் என்றும் அது தமிழ் திரையுலகை காக்கும் என்றும் அதனை ஊக்கப்படுத்தவே தான் இங்கு வந்ததாகவும் கூறினார்.
இது சத்தியமாக சொல்கிறேன். ஏனென்றால் சினிமாவில் பணம் இழப்பதென்பது நஷ்டமல்ல. சில வேளைகளில் ஏமாற்றப்படுகிறோம், சில வேளைகளில் மிரட்டப்படுகிறோம். நஷ்டம் என்றால் அது கணக்கு வழக்கு முடிந்து விட்டது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர ஒரு தீர்வு காணவில்லை. ஆனால் இந்த ஆர்கே தம்பி பல வர்த்தகங்கள் வச்சிருக்கிறார். அதிலே ஒரு வர்த்தகம் சினிமா. ஆனால் மற்ற எல்லா வர்த்தகங்களை விட அவருக்கு மனதுக்கு அதி நெருக்கமான ஒரு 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 வியாபாரம் இது. அதற்காக எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் இது பண்றாங்க. நானும் படத்துல விட்டேன், அதுக்கு ஒரு தீர்வு காண முடியலன்னு ஒரு தீர்வு கண்டுட்டு இருக்கான். அதை பாராட்டுறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்.